அடுத்த வாரத்தில் ஃபெங்கல் புயல் ஒரு பக்கம் மிரட்டி கொண்டிருக்க, இன்னொரு புயல் சக்தி புயல் என்று உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எப்பொழுது சக்தி புயல் உருவாகும், முதலில் ஃபெங்கல் புயல் எப்பொழுது தமிழ்நாட்டில் கரையை கடக்கும் என்பது குறித்து மிக தெளிவான விளக்கம் நம்ம இந்த வானிலை அறிக்கையில் கொடுத்திருக்கிறோம். ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு தகவலுக்குள்ள நம்ம போயிட்டு இருக்கிறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. இனிமே வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு நாளுமே கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். பலத்த மழை எச்சரிக்கை தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா மாவட்டங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போது, இந்த புயல் வர்றதுக்கு முன்னாடியே 20 சென்டிமீட்டருக்கு மேலாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. சில இடங்களில் 10 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவும் தீவிரமாகி இருக்கிறது. இன்னும் இந்த புயல் நெருங்கும் பொழுது இன்னும் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வானிலை அறிக்கையை முழுமையாக கேளுங்க. வருகிற நவம்பர் 23ஆம் தேதி அன்று வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக போது. டேட் நோட் பண்ணிக்கோங்க, 23ஆம் தேதி தான் இந்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகும். அது வரைக்கும் தமிழ்நாட்டில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை வந்து கொண்டே இருக்கும். அடுத்தடுத்து மழை வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கும். ஒரு மணி நேரம் ஓய்வு கொடுக்குற மாதிரி இருக்கும், அல்லது ஒரு 3 மணி நேரம் ஓய்வு கொடுக்குற மாதிரி இருக்கும். உடனே மேகக்கூட்டங்கள் டெல்டா மாவட்டங்களில் வந்து அதிக மழை பொழிவை கொடுத்துட்டு போகும். அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இரவு நேரங்கள் மற்றும் அதிகாலை நேரங்களில் அதிக அளவு நமக்கு மழை பொழிவுகள் விட்டு விட்டு தீவிரமாகி கொண்டே இருக்கும். ஆகவே டெல்டா மற்றும் தென் மாவட்ட பகுதிகளுக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அநேக இடங்களில் எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே கடந்த 2-3 நாட்களாக பெய்த மழையின் காரணமாக நிறைய பகுதிகளில் 20 முதல் 30 சென்டிமீட்டருக்கு மேலாகவே மழையானது பதிவாகியிருக்கு. ஒரு மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது இந்த டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் இந்த ஃபெங்கல் புயல் வரவே இல்லைங்க. அதுக்குள்ளே பாருங்க எவ்வளவு மழை பொழிவு தீவிரமாகியிருக்குன்னு. ஆகவே தொடர்ந்து ஏற்கனவே அறிவித்தது போல் நவம்பர் 25 ஃபெங்கல் புயல் உருவாகிறது உறுதியாகி இருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நவம்பர் 25 வங்கக்கடல் பகுதிகளில் ஃபெங்கல் புயல் அப்படிங்கிறது உருவாகும். அதில் நமக்கு எந்தவித மாற்றமும் இல்லை. அதனால் கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை. தொடர்ச்சியாக நம்ம வங்கக்கடல் பகுதிகளில் புயல் உருவாகும். அது உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி மட்டுமே நகர வாய்ப்பு, எங்கேயும் போகாது. தெற்கு ஆந்திரா, வடக்கு ஆந்திரா, ஒரிசா, மேற்கு வங்கம், மியான்மர், பர்மான்னு சொல்லிட்டு எங்கேயாவது போகுமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் எங்கேயும் போக வாய்ப்பு இல்லை. 99% தமிழ்நாட்டை நோக்கியே இந்த புயல் நகர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஃபெங்கல் புயல். இந்த ஃபெங்கல் புயல் காரணமாக நவம்பர் 26 மற்றும் 27 தேதிகள் குறித்து கொள்ளுங்க. நவம்பர் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் மிக கனமழை முதல் அதிகனமழை வரை கடலோர மாவட்டங்களிலும் காற்றுடைய வேகம் பொறுத்தவரை 60 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்களில் 85 கிலோமீட்டர் வேகத்திலும் பலமான சூறாவளி காற்று கடலோர பகுதிகளில் வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் இந்த புயலானது நல்ல ஒரு தீவிர மழை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. நமக்கு தொடர்ந்து இந்த தீவிரமான புயல் பொறுத்த வரைக்கும் சிறப்பான மழை கொடுத்து காற்றுடைய வேகமும் மிக அதிகமாக காணப்படும். அப்போ நமக்கு நவம்பர் 26, 27 ஃபெங்கல் புயல் கிட்டத்தட்ட நவம்பர் 27 கரை கடந்துரும். நவம்பர் 27 இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களில் இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்தவரை சற்று கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் 28லேருந்து படிப்படியாக கொஞ்சம் அந்த இயல்பு நிலைங்கிறது கணிசமாக ஆரம்பிக்கும். சரி, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே போய்கிட்டே இருக்குங்க. இந்த ஃபெங்கல் புயல் 27ஆம் தேதியோட முழுமையாக கரை கடந்து 28 காலை வரைக்கும் நல்ல ஒரு மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு நிலை மாறிட்டே வந்துடும். அதுக்கப்புறம் டிசம்பரில் எதுவும் நிகழ்வுகள் ஏதாவது இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இருக்க போதுங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சக்தி புயல் என்று ஒரு புதிய புயல் டிசம்பர் மாதங்களில் எதிர்பார்க்கப்படுது. அதை குறித்து நம்ம ஃபெங்கல் புயல் போனதுக்கப்புறம் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா இப்போவே சொன்னால் நீங்கள் வந்து ரெண்டு புயலையும் போட்டு குழம்பிப்பீங்க. அதனால் வரப்போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபெங்கல் புயல் போனதுக்கு அப்புறமா சக்தி புயல் அப்படிங்கிறது அந்த ஒரு புயல் வந்து உருவாக போது. குறிப்பாக எப்போனா டிசம்பர் மாதத்தில் எதிர்பார்க்கப்படுது. அடுத்த நிகழ்வாக இந்த ஃபெங்கல் போனதுக்கப்புறம் அடுத்த நிகழ்வு ஒன்று வரப்போகுது. அதையும் நம்ம தொடர்ந்து வரும் நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கிறோம். தற்போதைக்கு ஃபெங்கல் புயல் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, போதுமானது. இந்த புயல் பொறுத்தவரை ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், புதுச்சேரி மற்றும் நாகப்பட்டினத்துக்கு இடையே கரை கடக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குன்னு. தொடர்ந்து பார்க்கலாம். தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே நிறைய மழை கிடைக்கும். அப்புறம் நிறைய கமெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ சென்னை அவ்வளோதானா, சென்னையெல்லாம் மழையே வராதா, வெயில் தானா அப்போ அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாதுங்க. அடுத்த வாரம் சென்னையில் மிக கனமழை உறுதியாகியிருக்கு. நவம்பர் 25, 26 மற்றும் 27 தேதிகளில் சென்னைக்கும் மழை உண்டு. அதனால எல்லா பகுதிகளுக்குமே கனமழை எதிர்பாருங்க. நம்ம மழை சொல்லியிருக்கிறது சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளுக்கும் மழை சொல்லியிருக்கிறோம். சொல்லும் போதே அப்படிதான் நம்ம சொல்கிறோம், சென்னை முதல் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதனால் சென்னையிலேருந்தே நம்ம மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இங்கே மட்டும்தான் மழை வரும், அங்கெல்லாம் மழை வராது. இப்போ இந்த வாரம் நமக்கு மழை வர மாதிரி இப்போ எப்படி டெல்டா மாவட்டங்களில் மட்டும் மழை வந்துகிட்டு இருக்கோ அந்த மாதிரி ஃபெங்கல் புயலில் டெல்டாவுக்கு மட்டும் மழை வராது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நல்ல ஒரு தீவிர மழை கொடுக்கும். இந்த ஃபெங்கல் புயலில் மட்டும்தான் எங்கெங்கெல்லாம் மழை ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கும், மற்ற மாவட்டங்கள் இப்போ மழை பெய்யாத மாவட்டங்களில் எங்கெல்லாம் மழை பற்றாக்குறையாக இருக்கோ அங்கெல்லாம் இந்த மழையானது பூர்த்தி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. ஆகவே டிசம்பர் மாதத்தில் சக்தி என்ற புதிய புயல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு. அது இந்த ஃபெங்கல் புயல் போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த புயல் எங்கே போகும், எங்கே கரையை கிடக்கும், எத்தனை கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம். ஃபெங்கல் புயல் தமிழ்நாட்டை விட்டு சென்ற பிறகு சக்தி புயல் குறித்து உங்களுக்கு விரிவாக அறிவிக்கப்படும். ஆகவே எடுத்த உடனே எல்லா புயல் பற்றி நம்ம வந்து பார்த்துட முடியாது. ஒவ்வொன்றாக தான் நம்ம படிப்படியாக தான் நம்ம வந்து சொல்ல முடியும்.
இந்த புயலானது ரொம்ப ஒரு தீவிர புயலாக உருமாறும். வங்கக்கடல் பகுதிகளில் ஃபெங்கல் புயலானது ரொம்ப தீவிர புயலாக இருக்கும். அதே போல் சக்தி புயலும் அடுத்த மாதத்தில் டிசம்பர் மாதங்கள், டிசம்பர் ஜனவரியில் அந்த நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுதான் இந்த சக்தி புயல். அது தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வருமா இல்லை வேற எங்கேயாச்சும் போகுமா அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்து நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக நம்ம வெள்ள அபாய எச்சரிக்கை, மிக முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது வெள்ள அபாய எச்சரிக்கை. ஏன் வெள்ள அபாய எச்சரிக்கைன்னு சொல்லிடுறோம்? நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, இவ்வளோ ஃப்ளட்டுலாம் வர சான்ஸ் இருக்குமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக, ஏன்னா இப்போவே நமக்கு இந்த ஃபெங்கல் வர்றதுக்கு முன்னாடி இப்போ வரக்கூடிய இந்த மழை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 3-4 நாட்களாக டெல்டா மாவட்டங்களில் பெய்து வரக்கூடிய மிக கனமழை முதல் அதி கனமழையின் காரணமாக நிறைய இடங்களில் மிக கனமழை தான், 12 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தென் மாவட்டங்களையும் சும்மா இல்லைங்க, தூத்துக்குடி, திருநெல்வேலியில் பலமான மழை பொழிவுகள் பதிவாகிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ நிறைய இடங்கள்ல மழை வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில வருகிற நவம்பர் 26 மற்றும் 27 தேதிகளில் கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய கடும் கனமழை எச்சரிக்கை அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். அதாவது நவம்பர் 26 மற்றும் 27 தேதிகளில் மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்போ டெல்டாவுக்கு ரெஸ்டே கிடையாது. மழைக்கு ஓய்வு அப்படிங்கிறது டெல்டாவில் பெருசாக இல்லை. இப்போ மழை வந்து கொண்டே தான் இருக்குது. அடுத்து மழை வரும். ஒரு சில அதான் 8 மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருக்கிற அந்த 8 மாவட்டங்களுக்கு மழை வந்துக்கிட்டே இருக்கும். மற்ற மாவட்டங்கள்லாம் பெருசாக மழை கிடையாது. இந்த டெல்டாவினுடைய கடலொட்டிய பகுதிகள், அதுக்கப்புறம் தென் மாவட்டத்தினுடைய கடலொட்டிய பகுதிகளுக்கு மட்டும்தான் மழை. மற்ற மாவட்டங்களுக்கு பெரிதளவில் இங்கு நமக்கு மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியாது. அப்போது இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஃபெங்கல் புயல் நமக்கு நெருங்கும் பொழுது மறுபடியும் முதல்ல இருந்து ஒரு 20 சென்டிமீட்டர் மழை, 15 சென்டிமீட்டர் மழைன்னு கொட்டி தீர்க்கும் போது நிச்சயமாக வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஆகவே தொடர்ந்து இந்த ஃபெங்கல் புயலை தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. இது சரியாக நமக்கு வந்து துல்லியமாக நமக்கு புதுவை மற்றும் நாகப்பட்டினத்துக்குள்ளே தான் போக போதா இல்லை திசை மாறி சென்னை பக்கம் வருமா அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம கண்காணிக்கப்பட்டே வருது. தற்போதைய நிலவரப்படி புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையே வந்து கரையை கடக்கலாம். ஒருவேளை திசை மாற்றங்கள் ஏதாச்சும் ஏற்பட்டது இல்லை வேற ஏதாவது ஒரு பகுதிகளுக்கு இந்த புயல் போக போகுதுன்னா கண்டிப்பாக அதையும் உங்களுக்கு நம்ம அறிவிக்காமல் விட போகிறது இல்லை. எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிற நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். எல்லா நாட்களுமே உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை பார்த்து பயன்பெற்றுக்கொள்ளலாம். குறுஞ்செய்தி அப்படிங்கிறது உங்கள் தொலைபேசியில் அனுப்பப்படும். புயல் வருவதற்கு முன்பதாகவே பல மாவட்டங்களில் இப்போ ஏற்கனவே சொன்னது போல் 20 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. இதுவரைக்கும் எங்கெங்கெல்லாம் சரிவர மழை பெய்யாமல் இருக்கிறோ அந்த மாவட்டங்களில் அடுத்த வாரத்தில் சொன்ன தேதிகள் இப்போ மேலே பார்த்தோம் இல்லையா, நவம்பர் 26, 27 சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த தேதிகளில் நமக்கு அறிவித்த தேதிகளில் நமக்கு மிக கனமழையானது பதிவாகும். இப்போ மழை சரி வராத மாவட்டங்கள்னா என்னென்னது? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள். புதுச்சேரியில் கொஞ்சம் சில சில சமயங்களில் மழை வருது, சில சமயங்களில் மழை வராமல் போகுது. ஆனால் இருந்தாலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மழையே இல்லாமல் வெயில் மட்டுமே அதிகமாக பதிவாகி வருகிறது. அதுக்கப்புறம் உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் வெறும் பனிப்பொழிவாகவே இருக்குது. அடுத்த வாரத்தில் இந்த ஃபெங்கல் புயல் நெருங்கும் பொழுது உள் மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஃபெங்கல் புயல் காரணமாக சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் கனமழை மிக கடுமையாகவும், காற்றுடைய வேகம் பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களில் 40 கிலோமீட்டர் முதல் 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான காற்று வீசக்கூடும். சில சமயங்களில் 80, 85 வரைக்கும் கரையை கடக்கக்கூடிய பகுதிகளில் 80 முதல் 85 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தற்போது வரைக்கும் காற்று வீச வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது வங்கக்கடலில் இருக்கிற வரைக்கும் ரொம்ப தீவிர புயலாக இருக்கும். கரையை நெருங்கும் பொழுது சற்று வலு வந்து குறையலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இது வந்து தீவிர புயலாகவே கரையை கடக்குமான்னு கேட்டிருந்தீங்க. தற்போதைய நிலவரப்படி 85 வரைக்கும் அதிகபட்சம் காற்று வீச வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் ஒருவேளை காற்றின் வேகம் அதிகரித்தாலோ அல்லது குறைந்தாலோ அதையும் நம்ம உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்காக தான் தினந்தோறும் வானிலை அறிக்கை கேளுங்க நம்ம சொல்கிறோம். எதுக்காக நீங்கள் தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்கணும்னா, ஏதாச்சும் வானிலையில் சற்றென்று மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வந்து சொல்லுவோம். அதுக்காக நீங்கள் தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.